حي على الفلاح.
ஒரு மனிதனுடைய ஹிதாயத்துக்கு ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று குர்ஆன், இறை நூலும் தேவை, இறை நேசர்களும் தேவை. என்ன வேணும்? ரெண்டும் வேணும். குர்ஆனும் வேணும், இறை நூலும் வேணும். அதே போல என்ன வேணும்? இறை நேசர்களும் வேணும். உலகத்தில் யாரும் புஸ்தகத்தை பார்த்து எதுக்குமே செய்யறதில்லை. புஸ்தகத்தை பார்த்து ஒன்றும் செய்ய இயலாது. என்ன வேணும்? எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அனுபவம் வேணும். சொந்தமாக சுயமாக குர்ஆனை படிச்சு யாருக்கும் ஆலிமாக இயலாது. நீங்க யாரோ ஒருவட்ட பேத்து கால் மடிச்சு உட்காரோணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கால் மடிச்சு உட்கார்ந்து படிச்சாங்க. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கால் மடிச்சு உட்கார்ந்து படிச்சாங்க. சஹாபாக்கள் யார்ட்ட படிச்சாங்க? நபிட்ட கால் மடிச்சு உட்கார்ந்தாங்க. தாபிஈன்கள் சஹாபாக்கள் உட்கார்ந்தாங்க. தபா தாபிஈன்கள் தாபிஈன்கள் உட்கார்ந்தாங்க. அயிம்மாக்கள் அவங்க உஸ்தாதுமார்கள் உட்கார்ந்தாங்க. ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து தான் படிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல உட்கார்ந்து படிச்சாங்க. فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه. ஹதீஸ்ல மிக தெளிவாக வந்திருக்கிறது. இல்ம்ன்றது புஸ்தகத்தில் படிக்கிறதல்ல. இல்ம் எங்க படிக்கிறதுல? புஸ்தகத்தில் படிச்சு டிரைவிங் பண்ணலாமாங்க? சொல்லுங்களேன் பாப்போம். எங்கேயாவது இருக்கிறாங்களா புஸ்தகத்தில் படிச்சு டிரைவ் பண்றவங்க? இப்படித்தான் சொல்லிப்பாங்க. எல்லா தேரியும் நீக்கும். இப்படி இந்த அரை போட்டால் இப்படி வெட்டணும், இப்படி தான் சிக்னல் போடணும். வேற என்ன இருக்குது? இப்படி தான் கிளச். இப்போ கிளச் இல்லைனா இப்போ என்ன இருக்குது? இப்போ பிரேக் இருக்குது, எக்ஸலேட்டர் இருக்குது, இதுதான் இது, இதுதான் இது, எல்லாமே இருக்குது. எல்லாம் எக்ஸாமை பார்த்தா 100க்கு 100 பாஸ். கொடுங்க அப்போ கார் ஓட்ட சொல்லி கஃபம் புண்ணியம் வச்சுக்கொண்டு தான் போய்க்கும். எதையும் வச்சுக்கொண்டு கொஞ்சம் கூட வச்சுக்கொள்ளணும். காரில் 10 பேர் 5 பேர் இருந்தால் 10 வச்சுக்கொள்ளணுமே. முன்னுக்கு வராங்களே கஃபம் தேவைப்படுமே. கார்லாக்கள் மட்டுமல்ல, காருள்ளுக்கு மட்டுமல்ல, வெளியுள்ளாக்களுக்கு கஃபம் தேவைப்படும். உலகத்தில் எந்த கோர்ஸும் இல்லை புஸ்தகத்தை பார்த்து செய்யற கோர்ஸ். என்ன இல்லை? டாக்டர் மாதிரி இருக்கிறாங்க, 2 வருஷம் படிப்பாங்க. எம்பிபிஎஸ் குவாலிஃபைட் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம்? 4 வருஷம். 2 வருஷம் படிக்கிறது. படிச்சோடனே டாக்டர் இல்லை. 2 வருஷம் என்ன செய்யணும்? பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு டாக்டரை கீழே பைத்து இதை வெட்டு, இதை கொத்து, இதை தேய்ங்கோ, இதை மருந்து எழுதுங்கோ, இதை படிச்சு கொடுக்கணும். அல்லாஹ் இங்கே சொல்றான், உங்களோட ஹிதாயத்துக்கு குர்ஆன் தான் வழி. ஆனா குர்ஆனை மட்டும் வச்சு நீங்க போனா தப்பிடுவீங்க, தவறிடுவீங்க. உங்களுக்கு வேணும் இந்த இறை நேசர்களுடைய வழி. இவங்க எந்த வழியில போனாங்க? இன்னைக்கு உம்மத்தில் உள்ள பிரச்சனை தெரியுமா? குர்ஆன் இப்படி இருக்குது, அந்த குர்ஆன் எப்படி அவங்க பிராக்டிஸ் பண்ணாங்க, வாழ்க்கையில் என்ன இருந்துச்சு? நான் எல்லாருக்கும் சொல்றேன், சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹ் சொல்லிட்டான், குர்ஆனுடைய வழி அல்ல, ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். இந்த குர்ஆனுடைய வாழ்க்கையை இந்த சாலிஹீன்கள், இந்த சுஹதாக்கள், இந்த சித்தீகீன்கள், இந்த நபிமார்கள் எப்படி தண்ட வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணினாங்கன்றத பாருங்க. அப்ப ரெண்டும் தேவை, நபிமாருடைய வாழ்க்கையும் தேவை, குர்ஆனும் தேவை. குர்ஆனை வச்சுக்கோங்க தியரியாக, குர்ஆனை வச்சுக்கோங்க கட்லாக்காக. இதை பாருங்க எப்படி செய்யணும்ன்றது, எப்படி செஞ்சாங்கன்றது. எனவே தான் குர்ஆனுடைய ஆரம்பத்திலேயே ஹிதாயத்துக்கு ரெண்டு வழியை காட்டிட்டது. ஒன்று கிதாபுல்லாஹ், ஒன்று ரிஜாலுல்லாஹ். ஒன்று கிதாபுல்லாஹ், ஒன்று ரிஜாலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள், இறை நேசர்களும் இறை வேதங்களும். இறை வேதமும் இருக்கோணம், இறை நேசர்களும் இருக்கோணம். இது ரெண்டும் இருந்தா தான் ஹிதாயத்து கிடைக்கும். அதனால தான் சொல்லப்பட்டுகிறது, ஒவ்வொருத்தரும் தண்ட வாழ்க்கையில ஒரு ஆலிமோட நெருங்குங்கோ, ஒரு ஆலிம்கிட்ட போங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க தான் எனக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்கிறாரே, அவர் என்ன மருந்து தந்தாலும் சரி நாங்க குடிக்கிறதான். எங்களுக்கு ஒரு லாயர் இருக்கிறாரு, அவர் என்ன சொன்னாலும் சரி அவரோட லோ தான் எங்களுடைய குடும்பத்தில் என்ன செய்யும், லோ செல்லுபடியாகும். எங்களுடைய அக்கௌண்டன்ட் இருக்கிறாரு, அவர் என்னத்தான் செஞ்சாலும் அவர் தான் அக்கௌண்டன்ட். இதே மாதிரி எனக்கு ஒரு ஆலிம் இருக்கிறாரு, அல்ஹம்துலில்லாஹ், நான் அவரைத்தான் என் சுவர்க்கத்துக்கு போறதுக்கு வழியா வச்சு கொண்டிருந்தேன். அவர் ஒரு ஆலிம, ஆலிம்களுடைய தவறை பார்க்க வேணும். ஆனா உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு ஆலிம் எடுக்கக்குள்ள நல்லா ஸ்டடி பண்ணி பார்த்து, வயது போன முதுமை அடைந்த நல்ல பக்குவமான அல்லாஹ்வை பயப்படக்கூடிய, அவரை கண்டா அல்லாஹ்வோட ஞாபகம் வருகுதே, அப்படிப்பட்ட ஒருவரை உங்களோட ஆலிமாக எடுத்துக்கோங்கோ, உங்களோட ஷேகா எடுத்துக்கோங்கோ. அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பான பெரியார்களே, அவர் உங்களுக்கு தருவார், அவருடைய புடரியை தருவாரு. அந்த புடரியில கால் வச்சா அடுத்த கால சுவர்க்கத்தில் வச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். நான் அன்பாக சொல்றேன், இரக்கமா சொல்றேன், உலமாக்களை எப்ப நீங்க அவமதிப்பீங்களோ அது எதுக்கு தெரியுமா அடையாளம்? தீன அவமதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அவங்க தானே தீனை சொல்றவங்க. இந்த மிம்பர்ல ஏறுற ஒரு ஆலிமை பத்தி உங்களோட உள்ளத்தில் ஒரு குறை இருக்க வேண்டியிருந்தால் அவர் சொல்ற தீனும் குறையாத்தான் தென்படும். ஆனா உலமாக்கள் மாசூம்கள் அல்ல, பாவத்தை விட்டும் பாதுகாப்பு பெற்றவங்க. அவங்க தவறு செய்வாங்க, உங்களை மாதிரி மனிதர்கள் தான். பத்ருடைய சஹாபாக்களுக்கு தவறு செய்ய இயலும் என்றால், பத்ருடைய சஹாபாக்களால தவறு நடக்கேலும் என்றிருந்தால் இந்த உலமாக்கள் யாரு? நடக்கலாம் உலமாக்களுடைய தவறு.
மௌலானா ஹலீல் அஹ்மத் ஹஸ்ரத் சொல்லுவார், ஹதரத் சொல்லுவாரு, இது குர்ஆன், இது குர்ஆன். இந்த குர்ஆன்ல 3 இடத்துல, 4 இடத்துல, 5 இடத்துல, 10 இடத்துல மிஸ்டேக் இருக்குது. ஜவர் வச்ச இடத்துல கசர் வச்சிருக்கிறாங்க, நொக்கத்து வச்சு இல்ல, எழுத்து பிழையா எழுதிருக்குது. ஆனா இது குர்ஆன் ஷரீஃப், இதுல இருக்குது குர்ஆன். இந்த குர்ஆன்ல 10 இடத்துல தவறு இருக்குது, மிஸ்டேக் இருக்குது என்றதுக்காக வேண்டி இந்த குர்ஆனை யாரும் கிழிச்சு நாளை காலைல கொண்டு டஸ்ட்பின்ல போடுறது இல்லை. என்ன செய்வீங்க இந்த குர்ஆனை? என்ன செய்வீங்க இந்த குர்ஆன்? சொல்லுங்க பாப்போம். இந்த குர்ஆன் அப்படியே எடுத்து சொல்லுவீங்க, இந்த குர்ஆன்ல மிஸ்டேக் இருக்குது, இதை நாங்க ஓத மாட்டோம், இதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்க, இதை ஒதுக்கி வச்சிருவீங்க. இதே மாதிரி தான் ஒரு ஆலிமுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தவறு தென்படுதா, அவருடைய இல்முல நாங்க குறை பார்க்க மாட்டோம். நாங்க சொல்லுவோம் அவருடைய வாழ்க்கையை நாங்க பின்பற்ற மாட்டோம், அந்த குர்ஆனை தூக்கி ஓத மாட்டோம் என்று வச்சிருது போல அந்த ஆலிமுடைய வாழ்க்கை ஒரு பக்கமா வச்சிடுங்கோ. ஆனா இந்த குர்ஆனை நாங்க கண்ணியப்படுத்துவோம், இதை டஸ்ட்பின்ல போடுறது இல்லை. அதே மாதிரி அந்த குறையுள்ள ஆலிமே கண்ணியப்படுத்துவோம். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நீ வழிகாட்டி விட்டாயோ அவர்களுடைய வழியை காட்டு. எனவே வாழ்க்கையில நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ரெண்டும் தேவை. கிதாபுல்லாஹ் தேவை, நபியினுடைய வாழ்க்கை தேவை, சுன்னா தேவை, ஹதீஸ் தேவை. ஆனா இது ரெண்டே மட்டும் வச்சல்ல, இதை குர்ஆனுடைய ஆரம்பத்திலேயே சூரத்துல் ஃபாத்திஹாவிலேயே அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லிவிட்டான், சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கெல்லாம் நிஅமத்து செய்து விட்டாயோ அவர்கள் சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நபிமார்கள், இப்படிப்பட்ட பாதையை எனக்கு பாதையாக காட்டுவாயாக என்ற துஆவை நாங்க கேட்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஒரு ஆச்சரியமான ஆயத்து இது. யாரெல்லாம் நேரான பாதையை காட்டுண்டா போதும், மற்ற பாதையை பத்தி சொல்ல தேவையில்லையே. ஆனா குர்ஆன் இந்த இடத்துல எப்படி சொல்லுதுண்டா, நேரான பாதையை காட்டு, இந்த பாதையை காட்டிடாதே, இந்த பாதையை காட்டிடாதே. குர்ஆன் சில இடங்கள்ல தெளிவாக பேசும், சில இடங்கள்ல சுருக்கி பேசும். பெண்களை பத்தி சொல்லக்குள்ள அல்லாஹ் சொல்றான், வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன, பெண்களே உங்களோட வீட்டுக்குள்ள நீங்க அடக்கமாக இருந்துக்கோங்கோ சொன்னா போதும். மறுவ சொல்றான், வலா தபர்ரஜுன, நீங்க வெளியே சுத்த போக வேண்டாம். வீட்டுக்குள்ள இருங்கோன்னு அர்த்தம் என்ன? வெளியே போக வானம் என்ற அர்த்தம். ஆனா அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். மஃஹூம் முவாஃபிகாக சொல்லிட்டு மஃஹூம் முகாலிபிலையும் சொல்றான், எதிர்மறையாக சொல்லிட்டு அல்லாஹ் நேராகவும் சொல்றான், வலா தபர்ரஜ்ன, நீங்க வீட்டுக்கு வெளியே போக வேண்டாம் என்று சொல்றதுக்கு முன்னால சொல்றான், நீங்க வீட்டுக்குள் அடக்கமாக இருந்து கொங்கோ. அதே போல இங்க சொல்றான் என்ன தெரியுமா? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கெல்லாம் அருள் செய்து விட்டாயோ, நிஅமத்து செய்து விட்டாயோ அவர்களுடைய பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக என்று சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் மறுவ சொல்றான், நீங்க கேளுங்கோ, கைரில் மக்தூபி அலைஹிம், யாரின் மீதெல்லாம் கோபம் சாபம் உண்டாகிவிட்டதோ அவர்களுடைய பாதை அல்ல. வலத்தாலீன், யாரு வழி தவறி போய்விட்டார்களோ அவர்களுடைய பாதையும் அல்ல. உலமாக்கள் சொல்றாங்க, இது யாரு தெரியுமா? இது உலமாக்கள் ஹதீஸ்ல மிக தெளிவாக வந்திருக்கிறது. கைரில் மக்லூப் அலைஹிம், யாரின் மீது அல்லாஹ் கோபப்பட்டான் என்றா அது யூதர்கள். அது யூதர்கள். யூதர்களை சபித்தது குர்ஆன். யூதர்களுக்கு சாபம் உண்டாகட்டும் என்று குர்ஆன் லானத்து செய்திருக்கிறது. குர்ஆன் நாங்க சொல்றோம், கைரில் மக்தூபி அலைஹிம், யாரின் மீது அவன் கோபப்பட்டு விட்டானோ அவர்களுடைய பாதை அல்ல. வலத்தாலீன், யாரு வழி தவறி போய்விட்டார்களோ அவருடைய பாதையும் அல்ல. அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்கள் யூதர்கள், வழி தவறி போனவர்கள் கிறிஸ்தவர்கள். வழி தவறி போனவர்கள் கிறிஸ்தவர்கள். நேரான வழியில் தவறிட்டாங்க. அல்லாஹ்ட மகன் என்பதாக ஈசாவையும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்த அல்லாஹ்வுடைய மனைவி என்பதாக வர்ணிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி நுபுவத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா சொல்றாங்க அரபிகளுக்கு மட்டுமன்றாங்க, அரபிகளுக்கு மட்டுமன்றாங்க. வழி தவறிட்டாங்க. இல்ம கொண்டு ரெண்டு உண்டாகும். அல்லாஹ் மன்னிக்கட்டும். இல்ம கொண்டு ரெண்டு உண்டாகும். இந்த விஷயத்தை பயந்துக்கோங்க. இல்மு படிக்க படிக்க ரெண்டு விஷயம் வரணும். வாழ்க்கையில பணிவு வரணும். எது வரணும்? பணிவு வரணும். அந்த இல்ம கொண்டு சுவர்க்கம் கிடைக்கும். இல்மு கூட கூட அமல் பெருகோணம். அந்த இல்ம கொண்டு சுவர்க்கம் கிடைக்கும். சொல்லுங்க பாப்போம். இல்மு கூட கூட என்ன வரணும்? பணிவு வரணும். ரெண்டாவது அமல் கூடணும். பணிவு வரவும் இல்லை, அமல் கூடவும் இல்லை. அந்த இல்ம கொண்டு ரெண்டு பிறக்கும். ஒன்று பிறக்கும் பெருமை, நான் ஆலிம், எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், என்னை விட பெரிய அறிவாளி யார் இருக்கிறாங்க என்று சொல்லி மதம வரகும். அப்ப அல்லாஹுடைய சாபம் உண்டாகும். படித்த இல்ம கொண்டு அமல் செய்ய இல்லையா, வழிகேடு உண்டாகும். வழிகேடு. சுன்னத்து தானே, புறகு செய்தான் தானே, ஏன் கஷ்டப்படணும், வழிகேட்டில் போவாங்க. அப்படியே இல்மு இல்லாம அமல் செய்ய வானம். இல்மு இல்லாம அமல் செஞ்சா பித்அத் உண்டாகும். என்ன உண்டாகும்? பித்அத் உண்டாகும். கபரஸ்தானுக்கு போனாங்க இல்மு இல்லாம, ஜியாரத்து செய்ய போனவங்க கபரை வணக்கஸ்தலமா மாத்தி கொண்டாங்க. இல்மு இல்லாம போனாங்க கபரடிக்கு. இல்மு இல்லாம அமல் செய்ய போன என்ன செய்யும்? என்ன செய்யும்? பித்அத் உண்டாகும். பித்அத் உண்டாகும். இல்மோட அமல் செய்ய பாருங்க, இல்ம கூட்டுங்கோ.